இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற வேண்டும் என்ற முனைப்புடன் கட்சியை பலப்படுத்த முக்கிய மாற்றத்தை நாளுக்கு நாள் தொடங்கி இருக்கிறது. அந்த வகையில் திமுகவின் மாணவரணி நிர்வாகிகள் அதிரடியாக மாற்றப்பட்டிருக்கிறார்கள். திமுக மாணவரணி தலைவராக இருந்த RajivGandhi மாணவரணியின் செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இது திமுகவினருக்கு சற்று அதிர்ச்சியை கொடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர் RajivGandhi. ஊடகங்களில் நாம் தமிழர் கட்சியின் பிரதிநிதியாக பங்கேற்றவர். கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நாம் தமிழர் கட்சியில் சலசலப்பு ஏற்பட்ட போது RajivGandhi அந்த கட்சியை விட்டு வெளியேறுவதாக அறிவித்தார். அப்போதே திமுகவில் இணைந்த அவருக்கு முக்கிய பொறுப்பு வழங்கப்பட்ட நிலையில் திமுகவின் மாணவரணி தலைவராக நியமிக்கப்பட்டார். சிறப்பாக செயலாற்றி வந்த அவர் திமுகவின் அடையாளமாகவே பார்க்கப்பட்டது. தனக்கு கொடுத்த தலைமை பதவியில் சிறப்பாக செயல்பட்டு வந்த அவர் திடீரென நேற்று திமுக பொதுச் செயலாளர் Duraimurugan தலைமை பதவியில் இருந்து செயலாளராக மாற்றி அமைத்தார். அதேபோல் திமுக மாணவர் அணி செயலாளராக இருந்த C V M P Ezhilarasan திமுக கொள்கை பரப்பு செயலாளராக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். இந்த திடீர் மாற்றம் ஏன் என்று திமுக தரப்பில் இருந்து கூறப்படுவது, திமுக சட்டமன்ற தேர்தலுக்கு மாவட்ட பொறுப்பாளர்கள் எல்லாம் மாற்றி அமைத்து வரும் வேளையில் Udhayanidhi விருப்பப்படி இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில்தான் தற்போது மாற்றம் நடைபெறுகிறது. இதனால் சில மூத்த அமைச்சர்கள் எல்லாம் அதிருப்தியில் இருக்கின்றனர். ஆனால் RajivGandhi ஏன் மாற்றப்பட்டார் என்றால், திமுகவில் அனைத்து தலைவர்களும் மக்கள் மத்தியில் அறிந்திருந்தாலும் தனி பெரும்பான்மையை பயன்படுத்துவது கிடையாது. ஆனால் RajivGandhi இதற்கு மாறாக செயல்பட தொடங்கினார். விழா மேடையிலும் சரி, கட்சி கூடங்களிலும் சரி, தான் தான் எல்லாம் என்பது போல் முகம் வெளியில் காட்ட ஆரம்பித்தார். சமீபத்தில் முதல்வர் கள ஆய்வு சென்ற போது கூட முதல்வருக்கு பக்கத்தில் ராஜீவ்காந்தியும் இவருக்கு அருகில் மூன்றாவது நபராக Udhayanidhi இருந்தார். இந்த புகைப்படம் வைரலாக அடுத்த தலைவர் என்ற நெட்டிசன்கள் இணையத்தில் பதிவு செய்ததன் காரணத்தால் சில அமைச்சர்கள் வேதனையில் இருந்து வந்ததால் அவர்கள் சொன்னபடியே Udhayanidhi ஆணையின்படியே அவருக்கு தற்போது பதவி கீழ் இறக்கப்பட்டது என தகவல் தெரிவிக்கின்றன. மேலும் இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என Udhayanidhi மாற்றம் செய்கையில் Duraimurugan தான் ராஜீவ்காந்தியை மாற்றம் செய்ததாகவும் கூறப்படுகிறது. Duraimurugan அதிருப்தியால் தான் மாணவரணியிலிருந்து மொத்த கூட்டத்தையும் மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர் என்றும் கூறப்படுகிறது. இந்த மாற்றத்தால் RajivGandhi தலைமை மீது வருத்தத்தில் இருப்பதாகவும் இந்த காரணத்தினால்தான் சமீபத்தில் பொதுவெளியில் முகம் காட்டாமல் இருப்பதாகவும் கூறப்படுகிறது.